வணக்கம் பக்தர்களே, இது உங்கள் பக்தி தமிழ் சேனல். இன்று நாம் பார்க்கப் போகும் பக்தி கதை அருணகிரிநாதரின் வாழ்க்கையில் நடந்த அதிசயமான திருப்பம். மரணத்தைத் தேர்ந்த ஒரு மனிதன். ஆனால் முருகப்பெருமானின் அருளால் வாழ்நாளை திரும்ப பெற்றார். இவரை பற்றி மேலும் அறிய விரும்பினால் ஓம் சரவணபவ. முருகப்பெருமானின் அருள் உங்களை சூழச் செய்ய எங்கள் சேனலுக்கு இப்போது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இளமை வாழ்க்கை. அருணகிரிநாதர் தஞ்சாவூர் அருகிலுள்ள திருவண்ணாமலையில் பிறந்தவர். அவர் இளமை காலத்தில் பக்தியில் ஈடுபடாமல் உலக இன்பங்களில் மட்டுமே வாழ்ந்தார். அவருடைய சகோதரி பாக்கியம் இவரை திருந்த சொல்ல முயன்றாள். ஆனால் அவர் திரும்பி பார்ப்பதில்லை. இந்த கதையைப் பற்றி உங்கள் கருத்துக்களை கீழே கருத்துக்களில் பகிருங்கள். உயிரைத் தூக்கிய முயற்சி. ஒருநாள் தன் வாழ்வில் அர்த்தமே இல்லை என்ற எண்ணத்தில் அருணகிரிநாதர் அருணாசலேஸ்வரர் கோயிலின் கோபுரத்தில் ஏறி உயிரைத் தூக்க முடிவு செய்தார். அவரது உள்ளத்தில் இறைவனைப் பற்றிய சிறு எண்ணமே இல்லாமல் கை கொடுப்பதற்கே தவித்தார்.
இப்படியான ஆன்மீகக் கதைகள் பிடித்திருந்தால் வீடியோவுக்கு லைக் செய்யவும். முருகன் அருள். அந்தக் கணத்தில் முருகப்பெருமான் தோன்றினார். அவர் அருணகிரிநாதரிடம் கூறினார், நீ என்னை மறந்தாய், ஆனாலும் நான் உன்னை மறக்கவில்லை. அவர் அருளால் அருணகிரிநாதர் மீண்டும் தரையிலே விழாமல் நின்றார். பிறகு முருகபெருமான் அவருடைய நெஞ்சில் ஓம் என்று எழுதியதும் அருணகிரிநாதருக்கு ஞானம் பிறந்தது. திருப்புகழ் மற்றும் புகழ். முற்காலத்தில் காமத்தில் வாழ்ந்தவரே இப்போது இறைவன் வழியில் வாழ்ந்தார். அவர் எழுதிய திருப்புகழ் பாடல்கள் இன்று தமிழகத்தில் உள்ள கோவில்களில் ஒலிக்கின்றன. முத்தை தரத்தி வனச்சிறைகள் என ஆரம்பமாகும் பாடல் ஒவ்வொரு பக்தனின் நெஞ்சிலும் பதிந்திருக்கிறது. ஆன்மீகப் பொருள். இந்தக் கதையிலிருந்து நாம் எதை படிக்கிறோம்? இறைவனை நாம் மறந்தாலும் அவர் எப்போதும் நம்மை கைவிட மாட்டார். பாவங்களால் அழுந்தும் மனதை தூக்கும் ஒரே சக்தி இறைவன் அருள். இதுபோன்று இன்னும் பல ஆன்மீகக் கதைகளுக்காக எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை அழுத்துங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், பகிரவும். சுபமஸ்து.